எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை செய்வதற்கு நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரபல எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க நீங்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல. பிஇ படித்தவங்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, டிகிரியில் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்தபடி அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டிசி எடுத்துன்னு வர வேண்டியது அவசியம், mark sheet, passport size photo, Aadhaar card, update resume, bank passbook, vaccination போட்ட சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் நீங்கள் கொண்டு வர வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலையும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.